உங்கள் வீட்டில் கிழக்கு திசையில் ஜன்னல் இருந்தால் நீங்கள்தான் அதிர்ஷ்டசாலி. வீடு கட்டும் பொழுது மறக்காமல் வச்சிடுங்க. வீடு கட்டும்போது பெரும்பாலானவர்கள் கவனிப்பது வீட்டின் அழகு, வசதி, செலவு போன்ற விஷயங்களை தான். ஆனால் நம் முன்னோர்கள் வீடு கட்டும்போது ஒவ்வொரு திசைக்கும் தனி முக்கியத்துவம் வழங்கினர். எந்த திசையில் கதவு வைக்க வேண்டும், எங்கு சமையலறை இருக்க வேண்டும், எங்கு கிணறு தோண்ட வேண்டும் என்பதற்கெல்லாம் பழமையான வாஸ்து நெறிகள் வழிகாட்டின. அதில் கிழக்கு திசை மிக முக்கியமானதாக கருதப்பட்டது. சூரியன் உதிக்கும் திசை என்பதால் அங்கு ஜன்னல் கட்ட வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். இந்த அறிவுரைகள் வெறும் நம்பிக்கையல்ல, அதற்கு பின்னால் அறிவியல், ஆரோக்கியம், ஆன்மீகம் ஆகியவற்றின் சேர்க்கை இருக்கிறது. காலை சூரியன் உதிக்கும் போது அதன் கதிர்கள் நேராக வீட்டுக்குள் புகுவதால் உடலுக்கு அற்புத நன்மைகள் கிடைக்கின்றன. அந்த ஒளியில் அடங்கியிருக்கும் விட்டமின் டி எலும்புகளை பலப்படுத்தி உடலின் வலிமையையும் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. குறிப்பாக சிறு குழந்தைகளுக்கு எலும்பு வலிமைக்கு உதவுகிறது. முதியவர்களுக்கு எலும்பு பலவீனம், மூட்டுவலி போன்ற பிரச்சனைகளை குறைக்க உதவுகிறது. அன்றாடம் சூரிய ஒளி புகும் வீடுகளில் வசிப்பவர்கள் நோய் எதிர்ப்பு சக்தியில் சிறப்பாக இருப்பார்கள் என்பது மருத்துவ ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. சூரிய ஒளி வெறும் ஒளி அல்ல, அது ஒரு இயற்கையான கிருமி நாசினி. காலை கதிர்கள் வீடு முழுவதும் பரவும் போது அங்கிருக்கும் பாக்டீரியா, வைரஸ் போன்ற நுண்ணுயிர்கள் அழிந்து விடுகின்றன. வீட்டின் காற்று சுத்தமாகும், ஈரப்பதம் குறையும், ஆரோக்கியமான சூழல் உருவாகும். மருத்துவர்கள் கூட வீட்டுக்குள் சூரிய ஒளியை நுழைய வேண்டும் என்று கூறுவதற்கு காரணம் இதுதான். இயற்கை தரும் இந்த ஒளி வீட்டை மருந்து போல் சுத்தமாகவும் புத்துணர்ச்சியாகவும் வைத்திருக்கிறது. ஆன்மீக ரீதியாக கூட கிழக்கு திசையிலிருந்து வரும் ஒளி மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. அது புதிய தொடக்கம், நல்ல அதிர்ஷ்டம், புத்துணர்ச்சி ஆகியவற்றை குறிக்கிறது என்று பழமையான நம்பிக்கை உள்ளது. பலர் அனுபவமாகவே தெரிவிக்கின்றனர். காலை சூரிய கதிர் வீட்டுக்குள் புகுந்தால் அந்த நாள் முழுவதும் நல்லதுதான் நடக்கும் என்று காலை சூரியன் வீட்டை தொடும் அந்த நேரம் மனதில் அமைதியும் உற்சாகமும் தருவதாக சொல்லப்படுகிறது. வாஸ்து நூல்களிலும் இதற்கு தெளிவான குறிப்புகள் இருக்கின்றன. கிழக்கு ஜன்னல் கொண்ட வீடு செல்வ வளம் பெற்று வளர்ச்சி அடையும், குழந்தை பாக்கியம் நிலைத்திருக்கும், குடும்பத்தினர் ஆரோக்கியமாக வாழ்வார்கள் என்று வாஸ்து அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு வகையில் அந்த வீட்டில் சூரிய ஒளி புகுவதால் உருவாகும் நல்ல விளைவுகளை குறிக்கிறது. அதனால்தான் நம் முன்னோர்கள் கிழக்கு ஜன்னலை தவறாமல் வைப்பதை கட்டாயமாக்கினர். கிழக்கில் ஜன்னல் இருப்பதால் கிடைக்கும் நன்மைகள் பல அடுக்குகள் கொண்டவை. அது வெறும் காற்றோட்டம் தருவதற்காக மட்டுமல்ல, அந்த ஜன்னல் வழியாக வரும் ஒளி வீடு முழுவதையும் புத்துணர்ச்சியாக்குகிறது. மனதில் அமைதியும் நம்பிக்கையும் வளர்க்கிறது. குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படுத்துகிறது. மேலும் உடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. வீடு முழுவதும் வளம் நிறைந்து வாழ வைக்கிறது. அதனால்தான் இன்றும் பலர் வீடு கட்டும்போது பழைய அறிவுரைகளை நினைவில் கொள்கிறார்கள். கிழக்கு திசையில் ஜன்னலை கட்டுவது வெறும் வழக்கமல்ல, அது வாழ்வின் நலனை தரும் வழிமுறை. சொல்லப்போனால் கிழக்கு ஜன்னல் என்பது ஒளி மட்டும் தருவதல்ல, அது ஆரோக்கியம், அதிர்ஷ்டம், செல்வம், மகிழ்ச்சி தரும் வாயில் என்பதே உண்மை. தலைமுறை தலைமுறையாக இந்த நம்பிக்கை தொடர்வதற்கு காரணம் மக்கள் அதில் அனுபவித்த நன்மைகளே.